கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு காட்டிலுள்ள நரி கூட்டங்களுக்கு ஒரு முறை உணவில்லாமற் போயிற்று. பசியால் வாடிய ஒரு நரி ஒரு யானையை கண்டு தந்திரமாக, யானையாரே, எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும். நீரே கெம்பீரமாக ராஜரீக தோற்றமுடையவராக பலமுள்ளவராக இருக்கிறபடியால் உம்மை தவிர பொருத்தமானவர்கள் வேறு யாரும் இல்லை என்று புகழ்ந்து கொட்டியது. பதவி மோகம் கொண்ட அந்த யானை நரி முன் நடக்க, யானை அதன் பின்னே ராஜாவாகும்படி ராஜ நடை நடந்தது. நரி தந்திரமாக திடீரென்று சேறு நிறைந்த சதுப்பு நிலத்தில் திரும்பி நடந்தது. நரியை நம்பி பின்தொடர்ந்த யானையின் கால்கள் அந்தோ ஆழமான சேற்றுக்குள் சிக்கிக் கொண்டது. எவ்வளவோ முயற்சித்தும் அந்த சேற்றினின்று வெளியே வர முடியவில்லை. யானை திகைத்தது. நரியோ யானையை பார்த்து பரிகாசம் செய்து சிரித்தது மட்டுமல்ல, ஒரு பெரிய நரி படையையே கூட்டிக் கொண்டு வந்துவிட்டது. அசைய முடியாமல் நின்ற அந்த யானையின் மேல் பாய்ந்து கடித்து குதறி விருந்துண்டன. தேவ ஜனமே, இன்று அநேக எழுப்புதல் யானைகளை சாத்தான் தந்திரமாய் பதவி, பெயர், பிரஸ்தாபம் என்று வஞ்சித்து அவர்களின் அழைப்பை நஷ்டப்படுத்தி போட்டான். தேவ ஜனமே, பதவி ஆசைகளை குறித்து ஜாக்கிரதையாயிருங்கள். அரசால நினைக்காமல் ஊழியம் செய்யவே விரும்புங்கள். டி.எல். மூடியிடம், போதகரே, உங்கள் ஊழியத்தின் மூலம் கிறிஸ்துவண்டை வந்தவர்கள் மொத்தம் எத்தனை ஆயிரம் பேர் இருப்பார்கள் என்று கேட்டார்கள். மூடி பக்தன் தாழ்மையோடு சொன்னார், கணக்கு பார்க்க ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புத்தகம் என்னிடத்தில் இல்லை. ஜீவனை ஊற்றி ரத்தத்தை சிந்திய கிறிஸ்து இருக்கும் போது நான் ஏன் கணக்கெடுக்க வேண்டும் என்றாராம். தேவ ஜனமே, அன்றைக்கு சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவி விட்டது. தாவீது இலக்கம் பார்த்தான். வேதம் சொல்லுகிறது, 1 நாளாகமம் 21ஆம் அதிகாரம் 7ஆம் வசனமும் 14ஆம் வசனமும், இந்த காரியம் தேவனுடைய பார்வைக்கு ஆகாததானபடியால் அவர் இஸ்ரவேலை வாதித்தார். அதனால் இஸ்ரவேலில் 70,000 பேர் மடிந்தார்கள் என்று. தேவ ஜனமே, இன்றைக்கும் சாத்தான் இப்படியாய் நம்மை அநேக வலைகளில் சிக்க வைப்பதற்காக ஏதேதோ முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறான். ஒரு நிமிடம் கூட ஓய்வெடுக்காமல் இடைவிடாமல் ஆண்டவரை விட்டு விலக்கும்படியாய் தந்திரமான பிடியில் பிடிக்கும்படியாய் எவ்வளவோ காரியத்தை செய்து கொண்டே இருக்கிறான். அப்படிப்பட்ட சாத்தானின் தந்திரங்களுக்கு நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
அன்றைக்கு எப்படி அந்த நரி யானையை வஞ்சித்து அழைத்ததோ, இன்றைக்கும் பிசாசு அநேகரை இப்படித்தான் வஞ்சித்து உலகம் என்னும் வலையில், இச்சை என்னும் வலையில், சிற்றின்பம் என்னும் வலையில் இழுத்து கொண்டிருக்கிறான். ஆனால் அவற்றுக்கு நாம் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருங்கள். ஏனென்றால் சிக்கிவிட்டால் மீண்டு வருவது மிக மிக கடினமான காரியம். ஆகவே ஜாக்கிரதையாயிருங்கள். ஒருவேளை அப்படி நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தில் சிக்கி இருப்பதை போல தோற்றம் அளிக்கும் என்று சொன்னால் இன்றைக்கே ஆண்டவரிடத்தில் வாருங்கள். ஆண்டவரே, எப்படியாவது என்னை இந்த பாவ வலையிலிருந்து விடுதலையாக்கும், சாத்தானின் தந்திரங்களை அறிந்து கொள்வதற்கான இருதயத்தை தாரும் என்று செபியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு அந்த இருதயத்தை கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.